Welcome back to our channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ராஜேஷ் அப்படின்ற ப்ரோ பற்றின ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. ப்ரோ, ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நடுவில் எப்போ ப்ரோ நான் தண்ணி குடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நடுவில் நிறைய தண்ணி குடிக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்கள் பாடியில் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதிகமாக பாடியில் பாடி டெம்பரேச்சர் அப்புறம் ஹார்ட் பீட் ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அதெல்லாம் பார்த்தோன்னா அந்த சுச்சுவேஷன்லேயே நீங்கள் அதிகமாக அதோட தண்ணி குடிக்கிறதுனால உங்கள் பாடி கண்டிஷன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தோன்னா வந்து நல்லா வந்து தண்ணி குடிக்கிறது நல்லது. ஸோ எந்த அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். உங்களோட மசில் எக்ஸ்பேண்ட் பண்ணணுன்னா நிறைய தண்ணி குடிங்க. ஸோ ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 30லேருந்து 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நல்லா ஃபுல்லாக வாட்டர் குடிக்கிறதுனால உங்கள் மசிலுக்கும் ரொம்பவே நல்லது. அதனால் மறக்காமல் வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எதுக்காக ப்ரோ நான் வாட்டர் குடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்தோன்னா வந்து ஒர்க் அவுட் செஞ்சு பாடியில் வந்து அதிகமான திரவத்தை வந்து ஃப்ளூயிட்ஸ் வந்து இழந்திருப்பீங்க. அதை பார்த்தோன்னா மீட் எடுக்கிறதுக்கு நீங்கள் குடிக்கிற வாட்டரில் தான் காம்பன்சேட் ஆகும். அதனால் பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நீங்கள் வாட்டர் குடிக்கணும். நடுவில் தாகம் எடுத்துச்சுன்னா என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா 1 டம்ளர் மட்டும் குடிச்சிக்கலாம். ஸோ நிறைய குடிக்க வேணாம். ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு உங்களால் அதிகமாக நிறையா தண்ணி குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து குடிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எப்போ தண்ணி குடிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் வந்து குடிக்கலாமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக ஒர்க் அவுட்டுக்கு பிஃபோர் வந்து எவ்வளோ வேணால் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் உங்கள் ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா நோ இஷ்யூஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நடுவில் பார்த்தோன்னா ரொம்ப அதிகமாக தண்ணி குடிக்காமல் அப்படி ரொம்ப தாகம் அடிச்சிச்சுன்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து 1 டம்ளர் ஆஃப் வாட்டர் வந்து குடிச்சிக்கலாம். இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து வாட்டரே வந்து குடிக்க மாட்டீங்க. ஸோ அப்படி வந்து வாட்டர் குடிக்காமல் இருக்கிறதுனால உங்கள் பாடி பார்த்தோன்னா டீஹைட்ரேஷன் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் பாடி டீஹைட்ரேஷன் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பார்த்தோன்னா கண் எரிச்சல், ஸோ அப்புறம் பார்த்தா நிறையா பாடி கண்டிஷன் சேஞ்ச் ஆகுறது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து அஃபெக்ட் ஆவீங்க. அதனால வந்து உங்கள் பாடி எப்போதுமே ஹைட்ரேட்டாக வைக்கிறதுனால உங்களோட ஸ்கின்னையும் நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். தண்ணி குடிக்காமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து பாடியில் நிறைய பிரச்சனைகள் வந்து உண்டாகும். அதனால் வந்து உங்கள் பாடி எப்போதுமே ஹைட்ரேட்டாக வைக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்தோன்னா ஒர்க்கு, ஸ்கூலு அப்படி இல்லாட்டி காலேஜ் போகிறவங்களா இருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் எப்போதுமே ஒரு வாட்டர் பாட்டிலை கேரி பண்ணிக்கோங்க. அந்த வாட்டர் பாட்டிலை அடிக்கடி ஃபில் பண்ணி நீங்கள் குடிக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்கள் பாடி எப்போதுமே நீங்கள் ஹைட்ரேட்டாக வச்சுக்க முடியும். அதனால் பார்த்தோன்னா வந்து வாட்டர் கேனை எப்போதுமே வந்து ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி நீங்கள் வந்து வாட்டர் வந்து தாராளமாக குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அப்படி குடிக்கிறதுனால உங்களுக்கு பாடியில் நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்கும். எனக்குமே இது வந்து பர்சனலாக நடந்திருக்கு. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஓகே, எனக்கு ஒரு நடந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்காக நீங்கள் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்க வாட்ஸ்அப்பில் அப்படின்னா எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ எனக்காக ஒரே ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் போட்டிருக்கீங்களான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கணும். அது நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேது. அப்போனா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் வந்து கொடுக்குறேன். அதில் பார்த்தோன்னா நிறையா பார்பல்ஸ், தம்பிள்ஸ், ராடு இதெல்லாம் வந்து சீக்கிரமே ஒரு செட்டாகவே வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. 2000 ருபீஸ்க்குள்ளே தான் வரும். அதெல்லாம் ரொம்பவே பெஸ்ட்டான குவாலிட்டியில் நான் யூஸ் பண்ணுறது, அதனால தான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். இந்த வீடியோட டைட்டிலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே நிறைய ஜிம் ப்ராடக்ட்ஸ்லாம் வரும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் அப்படின்னா நிறையா வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது. சீக்கிரமே உங்களுக்கு வந்து டெலிவரி ஆயிரும். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பை பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நான் எனக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டுது. ஸோ மறக்காமல் அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி பை பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Bye guys.